சத்திய தேவனே, உமது ஆசை திருமகனை இவ்வுலகிற்கு அனுப்பி அவர் வழியாக உமது தேவ படிப்பினைகளை நீர்தாமே எமக்கு கற்றுத்தந்தீர். அந்த மேலான அன்புக்கும் கரிசனைக்கும் நன்றி ஆண்டவரே. மெய்ஞானத்தின் ஆண்டவரே, பதிதர்களின் சம்மட்டி என்று திருச்சபையால் பெருமையோடு அழைக்கப்படும் தூய அந்தோனியாரின் நாளாகிய செவ்வாய்க்கிழமையாம் இன்று தப்பிரை கொள்கைகளாலும் அரைகுறை மற்றும் தவறான விவிலிய விளக்கங்களாலும் நீர்த்து போன ஆன்மீக அறிவுரைகளாலும் வியாபார மற்றும் ஆதாய நோக்கம் கொண்ட ஊழியங்களாலும் எளிய மக்களை குழப்பி கலங்கிய நீரில் மீன் பிடிக்கும் ஊழியக்காரர்களை உமது கரங்களில் தந்து ஜெபிக்கின்றோம். இறை உண்மைகளை திரித்து கூறாமல் சத்திய வேதம் சொல்லும் கருத்துக்களை தூய ஆவியின் ஏவுதலின்படி இவர்கள் மக்களுக்கு தெய்வ பயத்தோடு எடுத்து கூற இவர்களுக்கு இறைவாக்கினரின் சத்திய நாவுகளை கொடையாக தந்து உண்மை ஊழியம் புரிய உதவியருளும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள தேவனே, ஆமேன்.